யாரை முட்டாளாக்க பார்க்கிறீர்கள்? kanimozhiக்கு annamalai கொடுத்த நெத்தியடி பதில். வணக்கம் நண்பர்களே. நேற்று பாராளுமன்றத்தில் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே காரசாரமான வாக்குவாதம் நடந்தது. குறிப்பாக திமுக எம்பிகள் அமளியில் ஈடுபட்டதோடு தவறான வார்த்தைகளையும் பிரயோகம் செய்தார்கள். இதன் காரணமாகவே மக்களவை சபாநாயகர் om birla திமுக எம்பிகளுக்கு எச்சரிக்கை மணி அடித்துக் கொண்டே இருந்தார். குறிப்பாக kanimozhi பேசும்போது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திமுக எம்பிகள் நேர்மையற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று சொல்கிறார். இப்படி அவர் எங்களை பார்த்து சொல்வது எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களையும் பார்த்து சொல்வதற்கு சமமாகும். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதிகளும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்களை நாகரிகமற்றவர்கள் என்று சொல்வதா என்று பேசிய kanimozhi, மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு எங்களது நிலைப்பாட்டை சொல்லிவிட்டார்கள். அதனால் உங்களது இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் எங்களை மிரட்டி பணிய வைக்கலாம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். திமுகவானது கடந்த அறுபது ஆண்டு கால ஏகப்பட்ட மிரட்டல்களை பார்த்துவிட்டோம். அதனால் இதற்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று சொல்லி தர்மேந்திர பிரதான் பேசியதற்கு உரிமை மீறல் நோட்டீஸ் அனுப்பினார் kanimozhi. இதையடுத்து மத்திய அமைச்சர், நான் பேசியது யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நான் பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் என்றார். என்றாலும் மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரம் தொடர்ந்து கடுமையான மோதலை ஏற்படுத்தி வந்தது. திமுக காரர்களை பொறுத்தவரை எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஆளாளுக்கு குரல் கொடுத்தார்கள். அதற்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானோ, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதற்கான நிதி வழங்கப்படும். அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய நிதி வழங்கப்படாது என்று திட்டவட்டமாக கூறினார். அதையடுத்து தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திலும் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திமுகவினர் திட்டமிட்டார்கள். ஆனால் அதற்கு மக்களவை சபாநாயகர் om birla வாய்ப்பு கொடுக்கவில்லை. என்றாலும் திமுகவின் எம்பி dhayanithimaran ரொம்பவே ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார். குறிப்பாக நேற்றைய தினம் அவர் தவறான வார்த்தைகளை நிறையவே பிரயோகம் செய்து கொண்டிருந்தார். இதன் காரணமாக dhayanithimaranஇன் இந்த செயல்பாட்டால் கடும் கோபத்துக்கு ஆளான மக்களவை சபாநாயகர் om birla, உங்களது நடவடிக்கை சரியில்லை, உங்களது பேச்சு அவை குறிப்பில் இருந்து நீக்கப்படுகிறது. ஆனால் இந்த பேச்சை அவை குறிப்பில் வைத்தால் உங்களை நான் அவையிலிருந்து வெளியே தூக்கி எறிந்து விடுவேன். உங்களது செயல்பாடும் பேச்சும் அப்படித்தான் இருக்கிறது. அதனால் மரியாதையாக உங்களது இருக்கையில் போய் அமருங்கள். உங்களது நேரம் வரும்போது நீங்கள் பேசுங்கள். இன்னொருவர் பேசிக் கொண்டிருக்கும் போது தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு இடையூறு செய்ய வேண்டாம். சபை நாகரிகத்தை கடைபிடியுங்கள் என்று திமுக எம்பி dhayanithimaranுக்கு சபாநாயகர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார். அந்த வகையில் நேற்று முன்தினம் திமுக எம்பிகளை அழைத்து மும்மொழி கல்விக் கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் இந்த இரண்டையும் கையில் எடுத்து மக்களவையில் கலவரத்தை ஏற்படுத்துங்கள் என்று மு க ஸ்டாலின் திமுக எம்பிகளிடத்தில் தூண்டிவிட்டு உள்ளாரோ என்னவோ தெரியவில்லை. நேற்று முழுக்க திமுகவினர் மக்களவையில் ஏகப்பட்ட சலசலப்பை ஏற்படுத்தினார்கள்.
அமளியிலும் ஈடுபட்டார்கள். அதனால் இந்த சலசலப்பு இன்றும் தொடர்ந்தால் திமுக எம்பிகள் பலர் பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. loksaba வில் உடைந்து சிதறிய திமுகவின் முகமூடி. annamalai வெளியிட்ட பதிவால் கொந்தளிக்கும் உடன்பிறப்புகள். தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று மக்களவையில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திமுக எம்பிகளுக்கிடையே நடந்த மோதலை தொடர்ந்து மு க ஸ்டாலின் வெளியிட்ட பதிவுக்கு ஒரு பதிலடி கொடுத்து பதிவு போட்டுள்ளார். அதில் திமுகவினரை பொறுத்தவரை ஒரு ராத்திரிக்குள் ஒரு முடிவெடுப்பார்கள். அப்படித்தான் மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் மார்ச் பதினைந்தாம் தேதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறோம் என்று சொன்ன மு க ஸ்டாலின் பின்னர் அதில் தான் கையெழுத்திட்டால் பாஜகவுடன் ஒத்துப்போனதாகிவிடும், பாஜகவின் செயல்பாட்டை மு க ஸ்டாலினும் ஏற்றுக்கொண்டார் என்றாகிவிடும், இது சிறுபான்மையினருக்கு தன் மீது அதிருப்தியை ஏற்படுத்திவிடும் என்ற ஒரே எண்ணத்தில் தனது முடிவை மாற்றிக்கொண்டுள்ளார். அவரை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தை பற்றி எந்த கவலையும் கிடையாது. அவரது வாக்கு வங்கியை நினைத்து மட்டும்தான் தீராத கவலையில் இருக்கிறார். அதன் காரணமாகவே திமுக எம்பிகளின் பொய்யான வாக்குவாதத்திற்கு எதிராக மக்களவையில் தர்மேந்திர பிரதான் தர்ம அடி கொடுத்திருக்கிறார். மு க ஸ்டாலின் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதாக சொல்லிவிட்டு பின்வாங்கியதையும் போட்டு உடைத்து விட்டார். ஆனால் இதை திமுகவினர் துளிகூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு விவாதத்தை முறையாக கையில் எடுக்க வேண்டும். ஆனால் இவர்களோ அத்துமீறி செயல்படுகிறார்கள். அதனால்தான் திமுக உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். என்னை கேட்டால் திமுகவினர் ஜனநாயக விரோதிகள் என்றுதான் சொல்லுவேன் என்று கூறியிருக்கும் annamalai, இப்படி மு க ஸ்டாலின் பேசி அடித்து விட்டதால் யார் அந்த சூப்பர் முதலமைச்சர் என்று கிண்டலாக பேசி ஸ்டாலினின் மானத்தை வாங்கிவிட்டார் மத்திய அமைச்சர். இந்த அவமானம் உங்களுக்கு தேவைதானா? பி எம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிறோம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் பின்வாங்கியதின் ரகசியம் என்ன என்று Annamalai யும் மு க ஸ்டாலினை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினும் திமுகவினரை போர்க்களத்தில் இறங்குமாறு உசுப்பிவிட்டு உள்ளார். அதன் காரணமாகவே நேற்று தமிழகம் முழுக்க திமுகவினர் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவப்படத்தை எரித்தார்கள். குறிப்பாக போடி மற்றும் தேனியில் அவரது உருவ பொம்மையை எரித்தபோது திமுக நிர்வாகிகள் இரண்டு பேரின் வேஷ்டி சட்டையில் தீ பற்றி கொண்டது. அதை பார்த்து கொடும்பாவியை தூக்கி வீசிவிட்டு தெறித்து ஓட்டம் பிடித்துள்ளார்கள். அந்த அளவுக்கு தர்மேந்திர பிரதானுக்கு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று திமுக உடன்பிறப்புகளை களத்தில் இறக்கிவிட்டு தற்போது அவர்களை தீக்கு இரையாக்கவும் திட்டமிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி. இரண்டாயிரம் கோடி தர முடியுமா முடியாதா? மு க ஸ்டாலின் கேட்ட கேள்வி. திருப்பி அடிக்கப் போகும் மத்திய அரசு. மத்திய அரசுக்கு எதிரான அவதூறுகளை திமுகவின் கொத்தடிமைகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஒட்டுமொத்த தொலைக்காட்சி ஊடகங்களும் சில அச்சு ஊடகங்களும் பெரிய அளவில் வெளியிட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே ஒவ்வொரு நாளும் திமுக ஐடி விங் எப்படிப்பட்ட செய்தியை வெளியிட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறார்களோ அந்த செய்தியை தான் இவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் மக்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு எதிராக மு க ஸ்டாலின் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
அதில் சில திருத்தங்களை கொண்டு வர நாங்கள் சொன்னதற்கு அதை மத்திய அரசு ஏற்கவில்லை. ஆனால் மத்திய அரசின் அந்த கல்விக் கொள்கையை கண்டிப்பாக தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பிடிவாதமாக இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு எங்களுக்கான நிதியையும் நிறுத்தி வைத்து விட்டார்கள் என்று கூறியுள்ள மு க ஸ்டாலின், மும்மொழி கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், ஆனால் அதற்கான நிதியை எங்களுக்கு தந்தாக வேண்டும், தர முடியுமா முடியாதா என்ற ரேஞ்சில் ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருந்தார் மு க ஸ்டாலின். இது தற்போது பிரதமர் modi amithshaவின் கவனத்திற்கு சென்றுள்ளதா. இதையடுத்து இந்த விவகாரத்தில் தமிழக அரசின் மீது எப்படிப்பட்ட நடவடிக்கையை எடுப்பது, மக்களவையில் அமளியில் ஈடுபடும் திமுக எம்பிகள் மீது எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பது என்றும் delhiயில் தீவிரமான ஆலோசனை நடைபெற்று வருகிறதாம். அதோடு திமுகவின் அடிவருடி ஊடகங்களுக்கும் மத்திய அரசு அதிரடி செக் வைக்க திட்டமிட்டு வருவதாகவும் பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தான் மிரட்டினால் மத்திய அரசு பணிந்துவிடும், நிதியை ரிலீஸ் பண்ணி விடுவார்கள் என்ற எண்ணத்தில் வார்த்தையை விட்டதால் இப்போது delhi கடுமையான கோபத்துக்கு ஆளாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் இந்தியா கூட்டணியில் இருந்தபோதும் அந்த கூட்டணியை சார்ந்த எந்த ஒரு கட்சியும் திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை. இந்த இரண்டு விஷயங்களுக்காகவும் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்து விட்டார்களாம்.
நண்பர்களே, மக்களவையில் அத்துமீறி பேசிய திமுக எம்பி dhayanithimaranுக்கு சபாநாயகர் om birla எச்சரிக்கை மணி அடித்திருப்பது, மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், ஆனாலும் அதற்கான நிதியை எங்களுக்கு தந்தே ஆக வேண்டும் என்று மு க ஸ்டாலின் கொடிபிடித்து வரும் நிலையில் திமுகவை திருப்பி அடிக்கும் ஆலோசனையில் modiயும் amithshaவும் ஈடுபட்டு வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.